ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். மேஷராசி செப்டம்பர் 6 முதல் 29 வரை இதுதான் நடக்கும். இப்போ மேஷராசிக்கு இப்போ 2024 செப்டம்பர் 6 முதல் 29 வரை உள்ள பலன்களை நான் இதில் சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த உங்கள் ராசி அதிபதி 3ஆம் இடத்துல திருவாதிரை நட்சத்திரத்துக்கு செப்டம்பர் 6ஆம் தேதி போகிறாரு. 26ஆம் தேதி வரையும் அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் தான் இருக்க போகிறார். ராகுவோட நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த ராகு இப்போ எங்கே இருக்காருன்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மீனத்தில் இருக்கார். அதனால தான் இந்த பதிவை நான் இப்போ போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா, இந்த செவ்வாய் இங்கே உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ராசிக்காரங்களுக்கு பலம். ஏன்னா செவ்வாயை சகோதரக்காரன்னு சொல்லுவோம், 3ஆம் இடத்தையும் சகோதரக்காரன் தான் சொல்லுவோம், இளைய சகோதரன்னு சொல்லுவோம். பொதுவாக சகோதரக்காரன் தான் அந்த 3ஆம் இடத்தை சொல்லக்கூடிய இடம். அப்படிப்பட்ட இடத்துல கொஞ்சம் பலமாக தான் இருப்பார் செவ்வாய். வந்து இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா, அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படின்னா, அது ஏற்கனவே வந்து மிதுன ராசி, காற்று ராசி. அதில் இந்த காற்றையே வந்து சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கார். அதே போல் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தோட அதிபதியான ராகு வந்து 12ல் இருக்கார். அதனால் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் 6லேருந்து 29 வரையும் அதிக பயணங்கள் உண்டாகும். வெளிநாடு போகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த 12ஆம் இடங்கிறது வந்து பொதுவாக மேசராசிக்கு வந்து ஒரு பலமான இடம். என்னென்னா அது குருவோட இடம். அதே போல் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இடம். நிறைய பணங்களை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதே போல் பணம் இந்த ராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து மேசராசிக்கு இந்த நேரத்தில் நடக்கும். அது எப்படின்னா, இப்போ 3ஆம் இடங்கிறது வீரியஸ்தானம்னு சொல்லுவாங்க, வெற்றி ஸ்தானம். அதே போல் அந்த 3ஆம் இடம் தகவல் கம்யூனிகேஷனை பற்றி சொல்லக்கூடிய இடம். அப்படிப்பட்ட இடத்துல மேசராசிக்காரங்களோட ராசி அதிபதி அதுவும் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கும்போது ராகு 12 இருக்கும்போது இதுவரையும் தடைப்பட்ட விஷயங்கள்லாம் ஜெயிக்க ஆரம்பிக்கும். இது எப்படி அப்படின்னா, பொதுவாக வந்து மூன்றாம் இடங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு வீரியஸ்தானம்னு சொல்லுவாங்க. உங்கள் முயற்சியில் இருந்த தடைகள்லாம் விலகும். ஏன்னா இந்த மூன்றாம் இடங்கிறது தான் வந்து பொதுவாக வந்து தொழிலையே குறிக்கக்கூடிய இடம். நான் ஏன் தொழிலை மூன்றாம் இடத்துக்கு சொல்கிறேன், 10ஆம் இடத்தை சொல்லலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எதில் இருக்கோ அதுதான் அவனுக்கு தொழிலாக அமையும். அந்த மனுஷன் எதில் முயற்சி பண்ணுறானோ அதில் தான் தொழிலை அமைச்சுக்குவாங்க. அதனால் தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக, வியாபார விஷயமாக இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நிறைய பயணங்களை கொடுப்பார். அதன் மூலமாக வெற்றிகளையும் கொடுப்பார். ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இருக்கிற இடம் வந்து காற்று ராசி. அதனால் வெளிநாட்டு பயணங்கள், வெளி ஊர் பயணங்கள், அதே போல் பார்த்திங்கன்னா வெளி மாநில பயணம், இந்த மாதிரி பயணங்களாலேயே நிறைய நல்ல விஷயங்களை வந்து நடக்கக்கூடிய இந்த நிலை தான் வந்து செப்டம்பர் 6லேருந்து 29 வரையும் மேசராசிக்காரங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு வேலை பார்க்குற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு வேலை மாறும். வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் அமைக்கணும்னு இருக்கிறவங்களுக்கு தொழில் அமையும். அதே போல் பார்த்திங்கன்னா பணம் வந்து கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா அது குருவோட ராசியில் இருக்கிறாரு இப்போ ராகு பகவான். அங்கே சுக்கிரன் உச்சம். அதனால் காசு பணம் வந்து நிறைய புழங்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது விரயஸ்தானம்னு சொல்கிறத விட செலவு நிறைய பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். எல்லாத்துக்கும் எல்லாம் செலவு பண்ணிடுறது கிடையாது. ஏன்னா செலவு பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் இந்த மூன்றாம் இடங்கிறது உங்களுக்கு தகவலை சொல்லக்கூடிய இடம். அதனால் வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வியாபாரம் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல தகவல்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்து பயணம் செய்கிறாரு. செவ்வாய் ஏற்கனவே வேகமானவர். அதுலேயும் காற்று ராசியில் இருக்கும்போது மிக அதிக பலத்தோடு இருப்பார்.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரமும் உங்களுக்கு அந்த அதோட அதிபதி வந்து உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கார். அதை போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதனால் சில பேருக்கு திருமணம்லாம் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திடீர்னு திருமணம் வந்து இப்போ நிச்சயமாகி திருமணம் இந்த தேதிங்களுக்குள்ள திருமணம் நிச்சயமாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே போல் நல்ல வீட்டில் நடக்க வேண்டிய மங்கள நிகழ்ச்சி, ஏன்னா செவ்வாய் வந்து மங்களகாரகன்னு சொல்லக்கூடியவர். அதனால் மங்கள நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இது மேசத்தோட செவ்வாய். இந்த செவ்வாய் திருவாதிரையில் மேச ராசிக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் மங்களகரமாக தான் இருக்கும். மங்களகரமாக நடக்கும்போது நல்ல செய்திகளும் சுப செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் வந்து இப்போ அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நிலையில் கலைத்தொழிலில் இருக்கிறவங்க, அதே போல் பணம், இந்த நிதித்துறை சம்மந்தப்பட்டவங்க, அதே போல் ஃபேன்சி ஸ்டோர் நடத்துகிறவங்க, இந்த மாதிரி சுக்கிரனோட சம்பந்தப்பட்டவங்களுக்கு, சுக்கிரனோட தொழிலை செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நிலை இருக்கும். அதே போல் ஆசிரியர் தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல தொழில், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல தகவல்கள் வரும். எப்படி ஆசிரியர் தொழில் சொல்கிறேன்னா, பொதுவாக நம்ம குருவை சொல்கிறோம், புதனை சொல்கிறோம். ஆனால் உண்மையிலே ஜாதகத்தில் செவ்வாய் தான் வந்து ஆசிரியர் தொழிலுக்கு சரியான ஒரு இது. அந்த செவ்வாயை வச்சே நம்ம வந்து ஆசிரியரை தொழிலை சொல்லலாம். ஆனால் குரு, புதன், சந்திரன் இவங்களை வச்சு சொல்கிறோம். செவ்வாயை பார்த்தா மிக சரியாகவே வரும். அதனால் ஆசிரியர் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த செப்டம்பர் 6 முதல் 29 வரை நல்ல ஒரு முன்னேற்றமான இது, மனதுக்கு பிடித்தமான நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அதே போல் இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உடல்நிலை பாதிப்பு, அதே போல் நீண்ட நாள் வந்து விடுமுறை கேட்டிருந்தவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல விடுமுறை கிடைக்கும். ஏன்னா இந்த ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, ராகு 12ல் இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு ஒரு பயணத்தை கொடுக்குதுன்னா, இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்க இந்தியாவுக்கோ தன்னுடைய சொந்த நாட்டுக்கோ போய் அங்கே வந்து அவங்க ரெஸ்ட்டு அந்த மாதிரி ஓய்வு எடுக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்பை சரி பண்ணுறதுக்காக மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். ஆக இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நிலையில் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிற இந்த செப்டம்பர் 6 முதல் 29 வரை மிகப்பெரிய மாற்றங்களை சில சந்திக்கலாம். ஏன்னா திடீர் மாற்றங்களை உருவாக்கக்கூடியவர் ராகு பகவான். ராகு பகவான் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் ஒன்று நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் அதுக்கு எதிராக ஒன்று நடக்கும். எப்படின்னா ராகுங்கிறது ஆன்டி கிளாக் வைஸாக எதிர் திசையில் போகக்கூடியவர். அதனால் உங்களுடைய எண்ணங்களுக்கு சில மாறுபட்டு நடக்கும். அதுவும் நல்ல நல்ல இதாக இருக்கும். ஏன்னா நல்ல பலன்களை தரக்கூடிய நிலையில் ராகு பகவான் உங்கள் மேசராசிக்கு இப்போ உங்கள் ராசி அதிபதி ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது நல்ல நிகழ்வுகளை நடத்துவார். நீங்கள் இந்த நாட்களுக்குள்ள சில நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நான் மற்ற கிரகங்களை எதையுமே எடுத்துக்கலை. உங்கள் ராசி அதிபதி கரெக்டாக போய் 3ஆம் இடத்துல திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கும்போது பலன்களை எப்படி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத மட்டும் வச்சு எடுத்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம எத்தனை கிரகங்களை பார்த்தாலும் ராசி என்ன அனுபவிக்குதோ, அந்த ராசி அதிபதி என்ன அனுபவிக்கிறாரோ அதில் தான் நல்லது கெட்டதே இருக்கும். அதனால் நான் ராசி அதிபதியை ரொம்ப கவனிப்பேன். கோச்சார ரீதியாக ராசி அதிபதி கோச்சார கிரகங்களுக்கு உள்ள நட்சத்திரங்களில் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத வச்சு இந்த பலனை நான் சொல்லியிருக்கேன். இந்த பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும்போது இந்த பலன்கள் மிக சரியாகவே இருக்குங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.